Back camera.
கேள ஐடி கிடைக்கல. நான் யாருன்னு தெருவு பதில் அவசியம் இல்லைண்ணா.
ஐடி அதால
தெருவு எல்லாருக்கும் பதில் அவசியம் இல்லை.
யாருக்குமே நம்மளுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
முதல்ல டிஎம்ஐ பையன் எடுத்து நிரூபிச்சு ஐடி கார்டு கார்டை சொல்லுங்க, டேக்கா கார்டை சொல்லுங்க, முதல்ல கழுத்துருக்க டேக்கா கார்டை சொல்லுங்க.
ஐடி கார்டு காட்ட
நான் யாருன்னு நானும் சொல்கிறேன்.
ஐடி கார்டு காமிச்சாங்கன்னா நம்ம யாருன்னு சொல்லுவோம்.
அதை தான் என்னோட தெருவு வரைக்கும் பதில் அவசியம் இல்லைன்னு பாரு.
அவசியமே இல்லை.
கூப்பிட்டு மேனேஜர் கூட பேசினால கூப்பிட்டு வர சொல்லுங்க, மேனேஜர் வர சொல்லுங்க, வர சொல்லு.
மேனேஜரை வர சொல்லுங்க.
நீங்கள் கூப்பிட்றதுக்குலாம் அவங்க வர மாட்டாங்க சார்.
அப்போ நீ கேட்கறதுக்கு பதில் அவசியம் இல்லை.
நாங்கள் பதில் சொல்லணும்னு அவசியம்.
நீ வர்ற தெரு வரைக்கும் பதில் அவசியம் இல்லை.
யார் சார் அவங்க?
நீ முதல்ல யாருன்னு சொல்ல, நீ முதல்ல யாருன்னு சொல்ல தம்பி,
நீ யாருன்னு சொல்லப்பா. நீங்க நீ
ஏன் சார் என்ன மிரட்டிட்டு இருக்கீங்க?
நீ முதல்ல யாருன்னு சொல்லு.
யாருன்னு சொல்லப்பா.
லைவாக வருதுங்க, ஃபேஸ்புக்கில் லைவ் ஓடிட்டு.
உன்னை எதுக்கு மிரட்டுறாங்க?
நீ முதல்ல யாருன்னு சொல்லு, நீ முதல்ல யாருன்னு சொல்லு, அப்புறம் பேசிக்கோ.
நீ தான் யாரா இருந்தாலும் வந்து பாரு அப்படின்னு.
நீ வந்து பாருன்னு சொல்லி வந்துட்டேன், என்ன பண்ண நீ?
வந்தாச்சு, என்ன பண்ணுவ?
நீ முதல்ல யாருன்னு ஐடி கார்டெலாம் வர்றேன், நீங்களும் உங்களுக்கு பதில் சொல்லிக்கோ. தெரு வரைக்கும் பதில் அவசியம் இருக்கா?
வந்து பாரு அப்படின்னா வந்தாச்சு,
ஓடிட்டு லைவ் ஓடுதுல
ஓட ஓடுது.
வந்தாச்சு, என்ன பண்ணுவ சொல்லு.
ஐடி கார்டு நீங்கள் எதுக்கு பதில் சொல்ல? ஏங்க தெரு வரைக்கும் பதில் சொல்ல அவசியம் இருக்கு நமக்கு? யார் வேணா வந்து கேட்பாங்க.
நான் போகலைங்க சார், நான் கிளம்புறேன்னா எங்கள்
ஆ, யார் கிளம்புறா? நீ வர சொல்லி சொன்னீங்கல்ல, ரெக்கார்டு ஏன் இருக்கு. நீ சொன்ன ரெக்கார்டு ஏன் இருக்கு? நான் ரெக்கார்டு தரேன்.
ஹலோ, வர சொன்னேன்ல சார், உங்களை வர சொன்னேன்ல சார்,
நீ வான்னு சொன்ன ரெக்கார்டு ஏன் இருக்கு? எங்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, ஃபுல் ரெக்கார்டு இருக்கு.
நேரில் வாங்கன்னு சொன்னேன்ல சார்.
நீ பேசுற அத்தனை ரெக்கார்டு ஏன் இருக்கு?
சத்யா வரேன், சத்யா ஒரு வரேன், சத்யா ஒரு 10 நிமிஷம் இருங்க. நான் இங்கே கண்ணா வீட்டில், இங்கே கண்ணா உங்கள் அம்மா வீட்டில்.
உன் ஐடி கார்டு காட்டு, ஐடி கார்டு காட்டு, உன் ஐடி கார்டு காட்டு.
ம்
என்ன எடுத்துக்கிட்ட அட்ரஸ் எடுத்து
அதாங்க சார் அவங்க வந்து
சரி, கால் டவர் அடிக்க சொல்லு.
உன் ஐடி கார்டு காட்டு, உன் ஐடி கார்டு காட்டு, உன் ஐடி கார்டு நான் காட்டுறேன், ஐடி கார்டு காட்டு, காட்டு உன் ஐடி கார்டு, எங்கள் ஐடி கார்டு காட்டு, உன் ஐடி கார்டு காட்டு, ரெண்டு ஐடி கார்டு நான் வேணா எடுத்துக்கிட்டு காட்டு.
அது வரைக்கும் கால் டவர் தையலோட்ட சோனி அவங்க அம்மா வீட்டில், அங்கே அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் கொடுக்க
நான் யாருன்னு
நீ ஐடி கார்டு காட்டு,
போகிறாங்க.
தெரிஞ்சுக்க
நாங்கள் இங்கே ஐயோ பிரகாஷ் அண்ணா வந்துக்கிறாரு, நான் பேசிட்டேன்.
உன் ஐடி கார்டு கொடு. நீ என்ன பண்ணாலும் சரி, லைவ் ஓடிட்டு இருக்குது, ஃபேஸ்புக் லைவ் ஓடிட்டு இருக்குது, சரியா?
லைவ்
அதாங்க சார், நான் வந்து கால் பண்ணி வர சொன்னேன்லங்க சார், அவங்க வந்திருக்காங்க.
வந்து பாரு. என்னடி போன்ல நீ தான் வந்து பாருன்னு நேரில் வான்னு சொன்னீங்கள, நேரில் வான்னு சொன்னீங்க.
வந்து பாருன்னு சொன்னேண்ணா, வந்து பாருன்னு சொன்னேண்ணா உங்ககிட்ட.
நான் போன்ல நான் அறியாத சொன்னேன். நோட்டீஸ் கொடுங்க, வக்கீல் நோட்டீஸ் கொடுத்து, நோட்டீஸ் கொடு, லீகல் நோட்டீஸ் கொடு, நோட்டீஸ் கொடுங்க. லீகல் நோட்டீஸ் சொல்ல முடியுங்களா? லீகல் நோட்டீஸ் சொல்லு. தேவையில்லை வர சொல், தேவை இங்கே வர சொல், பேச அவசியம் இல்லை.
இங்கே வர சொல்லு.
தேவையில்லை இங்கே வர சொல்.
யாராக இருந்தாலும் இங்கே வர
பேச மாட்டேன்,
யாராலும் இங்கே வர சொல், யாராலும் இங்கே வர சொல், இங்கே வர சொல்.
கட்சிக்காரங்க போலங்க சார்.
சொன்னேன்ல, நேரில் வான்னு சொன்னேன், நேரில் வந்துட்டேன். பேசாதீங்க, வர சொல்லுங்க நேரில்.
பேச மாட்டேங்கிறாங்க சார், யாரும்.
யாராலும் நேரில் வர சொல்லுங்க. பேச முடியாதுன்னு சொல்லுங்க. பேச முடியாது.
பார்த்துக்கலாம்.
யாராலும் இங்கே வர சொல், கரெக்டாக நேரில் வர சொல்லு, இடத்துக்கு வர சொல்லு, அட்ரஸ் கொடுத்து வர சொல்லு.
யாராக இருந்தாலும் இங்கே வர சொல்லு, பார்த்துக்கலாம்.
ஒன்றுமே பண்ணலைங்க சார் அவங்க.
என்ன வர சொல்லு? ஸ்டேஷனுக்கு போகலாம். இப்போ நான் கூப்பிடுறேன், நீ ஸ்டேஷனுக்கு போய் உட்கார வைக்கிறேன். நீ வா.
சரி,
ஐடி கார்டு வந்து தெருவில் வரைக்கும் பதில் அவசியம் இருக்கா அவருக்கு?
அவங்க வந்து டேகாக வேணுமா, டிஜிட்டல் ஐடி கார்டுனால அது வந்து
உன்ன டேக் கொண்டா எங்க ஸ்டேஷனுக்கு போலவா? டேக் என்ன கேட்கணும் பார்க்கலவா? ஸ்டேஷனுக்கு போலவா? நான் கூட்டு போறேன்.
சார் அவங்க சொன்னால் இது பண்ண மாட்டாங்க.
வேணா வேண்டாம் பேசுன போன்ல நீ.
சரி சார், நான் ஸ்டேஷனுக்கு வந்து கூப்பிட்றேன்.
ஆ போ, ஸ்டேஷன் போ.
பேசணும்.
சரி வாங்க சார் போகலாம்.
நீ போ, நீ போய்.
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பா.
நான் சொல்ல மாட்டேன். நீ வந்து கூப்பிட அவசியம் கிடையாது.
இங்கே
நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ண, நாங்க வந்துக்கிறோம்.
சரி.
கிளம்பு.
நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு.
ஐடி கார்டு மட்டும் உனக்கெல்லாம் பதில் சொல்லிக்கணும். ஒரு மொதல் ஐடி கார்டோட வா.
நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
இல்லை இல்லை இல்லை, என் ஐடி
அவர் கொண்டாந்தாரு. நீ போய் கம்ப்ளைண்ட்.
ஐடி கார்டு வச்சுட்டு வா.
கார்டை மட்டும் காமிச்சிட்டு போங்க.
இங்க தேவையில்லைங்க, அதை பார்க்காதீங்க. அது தேவையில்லைங்க, அவசியமே இல்லை.
அதை நாங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இது தேவையில்லைங்க.
அதை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
தம்பி, எனக்கு கூட குப்பையில் நான் சொல்லிட்டேன். எனக்கு கூட குப்பையில் நான் சொல்லிட்டேன் தெளிவா.
அதை பார்க்கணுங்கிற நான் எங்களுக்கு அவசியம் கிடையாது.
சரியா தம்பி? எனக்கு கூட குப்பையில் இங்க வாரு தம்பி, ஒரு நிமிஷம் இரு.
இல்லை இல்லை, என் ஐடி கார்டு இது டிஜிட்டல் பேட்ச், சரிங்களா? நான் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்றேன்.
ஒரு செகண்ட்ல மாத்தி நீ போய் கொடுப்போம், போய் கொடு, கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
ஒரே
நீ கம்ப்ளைண்ட்
நீ கம்ப்ளைண்ட் கொடுப்போம், பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
முடியும், கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வேற என் நம்பர் தான், என் நம்பர் கம்ப்ளைண்ட் கொடு. நம்பர் கூட தரேன், போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
போயிட்டு கூப்பிட்றேன் சார் உங்கள் நம்பர்.
கூப்பிடுப்பா. நீ கூப்பிடாத, ஸ்டேஷன் கூட தான் வரும். நீ கூட வரணும் அவசியம் கிடையாது.
நீ கூப்பிட்டா நாங்கள் வர மாட்டோம்.
ஸ்டேஷன் கூட கூப்பிடுங்க. நீங்க கட் பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.